அபாரான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்ற பொழுது நாட்டில் பல்வேறு சவால்களும் தொடங்கியிருக்கின்றது மக்களுக்கு தெரியும் விஷேடமாக வடகிழக்கு பிரதேசங்கள் எடுத்துக்கொண்டாலும் சதை இருக்கின்ற அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் ஆஹ் நாடு நகர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல திசையை நோக்கி பதிலாக அதை தூக்குகின்றவர்களாகவே இங்க இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள் அந்த வகையில் நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய அரசியல் என்பது கூற்றுற்றும் நாம் செல்லும் பலி நேர்வழி அகற்றும் என்ற தொழிற்பொருளில் இருந்துதான் நாங்கள் செயல்படுகின்றோம் அந்த வகையில் எங்கள் மீது கட்டமைச்சாடு படுகின்ற விதமான அமைகளை கண்டு நாங்கள் அஞ்சு போவதில்லை பின்வாங்கப் போவதில்லை ஏனென்றால் மக்கள் எங்களுடன் இருக்கின்றார்கள் மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கே நாங்கள் ஆட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் எங்களுடைய மனசாட்சியின் நடந்து கொள்ளும் உறுதியாக கொண்டு கொண்டு அதே போன்று சீனமாக வடகிழக்கு வாழ்கின்ற தமிழ் மக்களை பார்க்கின்ற அஹ் தாங்களுக்கான தீர்வு தாங்களுக்கான விமோசனம் என்பது என்ற ஏற்றல்ல கடந்த எழுபத்தி ஆறு ஏழு வருடங்களுக்கு மேலாக தாங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது அப்ப அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் முகமாக கடந்த காலங்களில் பல்வேறு திட்டங்கள் முன்வைக்கப்பட்ட அவைகள் எதுவுமே ஈடேறவில்லை என்பதே உண்மை அந்த வகையில் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் வரும் காலங்களில் நாங்கள் இந்த தேசிய பிரச்சனையை தீர்ப்பதற்கான அணுகுமுறைகளையும் கூட நான்கு விதமான அணுகுமுறைகளை கையாளு தீர்மானிக்கிறோம் அந்த நான்கு விதமான கையாளுகின்ற அணுகுமுறைகள் முதலாவதாக பொது பிரச்சனைகள் மக்கள் முகம் கொடுக்கின்றார்கள் அந்த பொது பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்கவில் இவைகள் புனரவைக்கப்பட்டு உண்மையை ஒரு நல்ல நிலைக்கு மக்கள் முயற்சிக்கின்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் அங்கு அது எங்களுடைய முதன்மையான பேரும் இரண்டாவதாக நாங்கள் தமிழ் மக்கள் முகம் கொடுக்கின்ற தனித்துவமான பிரச்சனைகள் இருக்கின்றது அந்த தனித்துவமான பிரச்சனைகளுக்கும் தமிழர் என்ற காரணத்தினால் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையை நிலை மூலை ரீதியாக பாகுபாட நிலைமை நிலைமைகளை இவைகளை கடந்த எழுபத்தி ஏழு வருடங்களாக புறையோடு போயிருக்கின்ற பிரச்சனையாகும் அதனால் இதை எழுபது நாட்கள் பூர்த்தி செய்ய முடியாது அவைகளுக்கு தீர்வையும் நாங்கள் படிப்படியாக எங்களுடைய அணுகுமுறையின் மூலமாக கையாண்டு உண்மையிலே தமிழ் மக்கள் முகம் கொடுக்கின்ற தனித்துவமான பிரச்சனைகளுக்கான தீர்வையும் வெட்டுவதற்கு அதற்கான அணுகுமுறைகளை நாங்கள் கையாண்டு வருகின்றோம் ஆஹ் மூன்றாவதாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கோம் மாகாண சபை மாகாண சபை தேர்தலில் வருடம் அல்லது அடுத்த வருடம் பகுதியில் நடத்தப்படும் அஹ் அதற்கான ஏற்பாடுகளும் இருக்கின்றது அப்ப அந்த மாகாண சபை தேர்தல் என்பது மாகாண சபை முறைமை என்பது பதிமூன்றாவது திருத்தத்தின் கீழே இருக்கின்றது பதிமூன்றாவது திருத்தம் என்பது எங்களுடைய அரசியலமைப்பில் இருக்கின்ற சட்டம் அந்த வகையில் நாங்கள் நாங்கள் உறுதியளித்திருக்கிறோம் ஏனென்றால் மாகாண சபை என்பது மக்களுக்கு நீண்டு நிலைக்கக்கூடிய நிரந்தரமான தீர்வு இல்லை என்பது நம்புவதை அதே நேரத்தில் நாட்டில் இதற்குண்ட தமிழ் மக்கள் மத்தியில் எழுதி கொண்டால் சரி இது மாகாண சபை உரிமை என்பது தாங்களுக்கு கிடைத்த உரிமை என நம்புகின்றார்கள் அதனால் எங்களுடைய கட்சி தலைவர்கள்

நாங்கள் நடத்துவதற்கு தீர்மானத்தில் மூன்றாவது நான்காவதாக நாங்கள் சொல்லியிருக்கும் புதிய அரசியல் அமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்பது அந்த புதிய அரசியல் அமைப்பதற்கான காரணமே வேறு எதுவும் அல்ல கடந்த எழுபத்தி ஏழு வருடங்களாக இந்த நாட்டில் சட்டங்கள் திட்டங்கள் அரசியல் அமைப்புகள் அனைத்தையும் நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது அரசியல் திருத்தங்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது இருபத்தி நூறு தடவைகள் அரசியல் அமைப்புகள் கொண்ட பல்வேறு திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டு இருக்கின்றது இவைகளில் மக்கள் நலன் சார்ந்த இவைகள் எது என்று தேடி பார்க்கின்ற பொழுது எதுவுமே கிடையாது ஆகவே இந்த அரசியல் அமைப்பு என்பது அரசியல் திருத்தங்கள் என்பது எல்லாமே ஆளும் தரப்பினருடைய ஆளும் கட்சியினுடைய விருப்பமாகவே இருந்தது அவர்களுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்கின்றதாகவே இருந்ததே தவிர மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதாக அமையவில்லை அது வரைக்கும் உருவாக்கப்பட்ட அரசியல் என்பது நாட்டில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுடைய தேவையை கருதி தவிர மக்களுடைய தேவைகளை இந்த நாட்டில் தமிழ் சிங்கள முஸ்லிம் வேக மலை உள்ளிட்ட மக்கள் அனைவருடைய கருத்துக்கள் வாங்கப்பட்ட அல்லது மக்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தி செய்யக்கூடிய அரசியலாய்ப்பு உருவாக்கப்படவில்லை நாங்கள் காலத்தில் இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து அனைத்து மக்களையும் ஒன்று திரட்டிய அவர்களுடைய அபிலாசைகள் ஆசைகள் இவைகள் அனைத்தையும் விதிப்படக்கூடிய நாட்டுக்கு மீண்டும் நிலைக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான அரசியல் அமைப்பினை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் நம்ப அந்த அரசியல் என்பது எமது நாட்டில் இனவாதத்தை இல்லாதொழிக்கின்ற எங்களுடைய சகோதரத்துவத்தை அதிகரிக்கின்ற இளவாத மதவாதத்தை இல்லாத அளிக்கின்ற அதே போன்ற மக்களுக்கு இடையிலே காணப்படுகின்ற ஏற்றத்தாழ்வுகளா அல்லது பிரதேச ரீதியான ஏற்றத்தாழ்வுகளா அனைத்தும் ஒடுத்து அனைத்தையும் சகோதரர்களாக அங்கீகரிக்கின்ற அனைத்து மக்களுடைய தனித்துவங்களையும் பாதுகாக்கின்ற ஒரு சட்ட உள்ளமே எதிர்வன் காலங்களில் அரசியலமைப்பாக வரவேற்கின்றது அந்த அரசியல் அமைப்பு சம்பந்தமாக இதில் ஒரு காலங்களில் மேலதிகமான உரையாடல்கள் வரும் அந்த உரையாடல்கள் போது இன்றைக்கு இருக்கின்ற இந்த அரசியல் அமைப்பு அல்ல அந்த அரசியல் அமைப்பு நிச்சயமாக அது மக்கள் நலன் சார்ந்ததாகவே அமையும் மக்கள் நலன் சார்ந்ததாக மாத்திரமல்ல நாட்டில் இருக்கின்ற அனைத்து நபர்களுடைய கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டு விவாதிக்கப்பட்டு அதில் மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வு எதிரும் அந்த தீர்வினையே நாங்கள் முன்வைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கும் இடங்களே போயிருக்கின்ற பிரச்சனையாகும் நாங்கள் எதிர்பார்க்கும் சமஸ்டியா அல்லது அல்லது ஒற்றையாட்சியா அல்லது ஐக்கிய நன்றியா என்பது கூட வார்த்தைக்கே இடம் கிடையாது நாங்க சொல்லுகின்றோம் இந்த நாட்டில் மக்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுகின்ற அதே நேரத்திலும் சிறுபான்மை மக்களுடைய தனித்துவத்தை அங்கீகரிக்கின்ற அரசியலமைப்பை நாங்கள் கொண்டு வரையாற்று அது சமஸ்டி என்று கூறினாலும் சரி ஒற்றையாட்சி என்று கூறினாலும் சரி ஐக்கிய இலங்கை என்று கூறினாலும் சரி அது பெயர் துடிவதற்கு நாங்கள் தயாரில்லை அந்த வகையில் நாங்கள் மக்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுகின்ற உறுதிப்படுத்துகின்ற அரசியலமைப்பு எங்களுடைய அரசியலமைப்பாக இருக்கிறோம்

இங்கு இருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுடைய ஐந்து லட்சத்துக்கு அதிகமான மக்களுடைய விருப்பம் மக்களுடைய கருத்து என்ன என்பதை நான் பார்க்க வேண்டும் அந்த வகை நினைவர் ஒரு வெற்றியர்கள் இன்றைக்கு அல்லது ஒரு பன்சல்ல கட்டை முடிக்கப்பட்டிருக்கின்றது அதில் உதவிகளும் தொடர்ந்துள்ளது அவ்வாறு தொடர்கின்ற பொழுது அன்றைக்கு பேசாதவர்கள் அது அன்றைக்கு மாத்திரம் நடவடிக்கை இன்றைக்கு எடுக்காதீர்கள் மேலே இருவருக்கு வெடிப்பதற்கான நடவடிக்கை யூஸ்மதிக்கான விடுதாக இருக்கின்றனர் இது உண்மையிலேயே இவர்கள் இதை துத்தி ஊடு செய்கிறார்களா அல்லது எதிர்வரும் நாட்களில் வர இருக்கின்றது ஊராட்சி சபை தேர்தல் அந்த ஊராட்சி சபை தேர்தலிலும் இவர்களுக்கு வேறு எ கிடையாது ஏனென்றால் மீண்டும் இனவாதத்தை முடியாது ஏன் கட்டைக்கு இனவாத ரீதியாக இனவாதத்தை மக்கள் நினைத்து கட்டி இருக்கின்றார்கள் இலங்கை இரண்டாக பிளவுபடுத்த முடியாது மக்கள் ஒன்றிணைந்து நாட்டின் அபிவிருத்தியை பற்றி பேச முடியாது அபிவிருத்தி வேகமாகவும் துரிதமாகவும் கொண்டெடுக்கப்படுகின்றது அதனால் இவர்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றது இனவாதம் மதவாதத்தை தூண்டி மீண்டும் இது எப்படி நிலைநாட்டிக் கொள் அந்த அந்த வகையிலே போராட்டங்கள் முன்னெடுப்பது எங்களால் இரண்டு கூட்டிலும் கூட இது எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற போராட்டங்களாகவும் எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற பிரச்சனைகளாகும் இந்த பிரச்சனைக்கும் நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் மக்களோடு கலந்து மக்களுடைய மக்களாக மக்கள் முன்வைக்கப்படுகின்ற தீர்வினை தீபினை கிட்ட கூடிய வகையில் ஆடு அணைக்குமுறைகளை கையாளるக்கு நாங்கள் தீர்மை வைக்கிறோம். இங்கடியம் மக்கள் குடும்பாக சட்டவிதமான கண்டப்பட்டன்ஸ் அழைக்க. ஆனால் அமெரிக்கா பட்டை நகருக்குல கலப்புரும்ங்கவே இந்த அம்சத்தை. இது இல்லை சட்டவிதமான கட்டப்பட்டதா? இது சட்டவீருதமா? அனதே சட்டரீதியானது உங்களுக்கு இது. வாதே